மாவட்டம் தவிட்டுப்பாளையம் பகுதியில் உள்ள குடியிருப்புகளில் வெள்ள நீர் சூழ்ந்துள்ளது. இது தொடர்பான கூடுதல் விவரங்களை நமது செய்தியாளர் பார்த்திபனிடம் கேட்கலாம். பார்த்திபன், காவிரி ஆற்றின் நீர் திறப்பதால் Karur மாவட்டம் தவிட்டுப்பாளையத்தில் வெள்ள நீர் புகுந்திருக்கிறது. அங்குள்ள மக்களின் நிலை என்ன? முழுமையான விவரங்களை பதிவு பண்ணுங்க.
மோகன்ராஜ், மேட்டூர் அணையிலிருந்து உபரி நீர் 1,70,000 கனஅடி தண்ணீர் திறக்கப்பட்டு வருகிறது. கடந்த 3 தினங்களுக்கு முன்பு Karur மாவட்டத்தை வந்த நிலையில் இன்று காலை 10 மணி நிலவரப்படி வினாடிக்கு 1,30,000 கனஅடி தண்ணீர் Karur மாவட்டத்தில் கடந்து சென்று கொண்டிருக்கிறது. காவிரி ஆற்றை ஒட்டிய தவிட்டுப்பாளையம் கிராமத்தில் தாழ்வாக உள்ள ஒரு சில குடியிருப்புகளில் வெள்ள நீர் சூழ்ந்ததால் அவர்களை வீட்டை விட்டு வெளியேற வருவாய்த்துறையினரால் வெளியேற்றி அருகில் உள்ள சமுதாய கூடங்களில் தங்க வைத்துள்ளனர். தண்ணீர் வரத்து 1,70,000 கனஅடி வர வைத்துள்ளதால் அப்பகுதியில் உள்ள குடியிருப்புவாசிகளை அங்கு அமைக்கப்பட்டுள்ள 3 முகாம்களில் தங்க வைக்கவும் உணவு வழங்கும் ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளனர். புகழூரில் காவிரி ஆற்றின் குறுக்கே சுமார் 400 கோடி ரூபாய் மதிப்பீட்டில் கட்டப்பட்டுள்ள கதவு தடுப்பணை பணிகள் பாதிக்கப்பட்டுள்ளன. கட்டுமான பயன்படும் புக்களின் எண்கள் உள்ளிட்ட தளவாடங்களை பாதுகாப்பு அறையில் வைத்து வைத்துள்ளனர். இந்த நிலையில் தண்ணீர் வரத்து மேலும் அதிகரிப்பதால் அங்குள்ள பொதுமக்களை பாதுகாப்பான பகுதிக்கு பொதுமக்களை அழைத்து சென்று தங்க வைத்து அவர்கள் போதிய உணவு மற்றும் அடிப்படை வசதி செய்து வருகின்றனர் வருவாய்த்துறை அதிகாரிகள். மோகன்ராஜ்.
Karur மாவட்டம் தவிட்டுப்பாளையம் பகுதியில் வெள்ள நீர் சூழ்ந்தது குறித்தும் அங்குள்ள மக்களுக்கு மேற்கொள்ளப்பட்ட அறிவுரை குறித்தும் முழுமையான விவரங்களை வழங்கியதற்கு நன்றி பார்த்திபன். சென்னை உட்பட 11 மாவட்டங்களுக்கு கண்காணிப்பு அலுவலர்களை நியமிக்க